என் பேர் மாரி, காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கொள்ளச்சேரி கிராமத்தை சேர்ந்தவன். நான் அம்மா பேரவை குன்றத்தூர் ஒன்றியத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கிறேன். இங்கே நான் இப்போ இங்கே இருக்கிற இடம் அஞ்சு கண்ணு வாரா பிரிட்ஜி, அஞ்சு கண்ணு வாரா பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. இது சுமார் ஒரு 60 அடி அகலம் உள்ள ஒரு காவா, ஒரு நீர் ஓடை. இந்த நீரோடையை ஆக்கிரமித்து காசா கிராண்டு என்ற நிறுவனம் கட்டுமான பணியை துவக்கி நடத்தின்னு இருக்காங்க. இவங்க திமுக பிரமுகரால் உருவாக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது காலங்காலமாக நீர் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து நீர் மழை வரும்போது பெரிய வெள்ளமாக வரும். அந்த வெள்ளம் வாழ்வாதாரம் பாதிக்க, எங்களுடைய குடி, என் குழந்தை குட்டி எல்லாம் பாதிப்பாங்க. நாங்கள் அத்திப்பட்டு மாதிரி ஆயிடுவோம். அத்திப்பட்டு மாதிரி மாறி நாங்கள் ரொம்ப மோசமான நிலைமைக்கு மாறிடும். இதை நாங்கள் ஏற்கனவே அரசாங்க அதிகாரிகள்கிட்ட, கலெக்டர்கிட்ட, தாசில்தார்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே மனு கொடுத்தோம். அரசு அலுவலகங்களில் எங்கெங்க கொடுக்கணுமோ அந்த அத்தனை அலுவலகங்கள்லையும் மனு கொடுத்தோம். அதுக்கான எந்த பணியும் வந்து அந்த நேரத்துக்கு வந்து பார்க்குறாங்களே வழி அதை பற்றி கவலையே பண்ணல. இது ஏற்கனவே நீர்பிடிப்பு உச்ச நீதிமன்ற தீர்ப்பே இருக்குது. ஒரு நீர்பிடிப்புல பில்டிங்கு கட்டக்கூடாதுன்னு. எனக்கு தெரிஞ்சு மௌலிவாக்கம்ன்ற ஒரு கிராமத்தில் பில்டிங் கட்டி அது விழுந்து பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு. அது மாதிரி ஒரு நிலைமை கூட இங்க வரலாம் இந்த பில்டிங் கட்டுறதுனால. ஏன்னா இது காலங்காலமா நான் 62 வயசு எனக்கு, 62 வயசுக்கு முன்னாடி இருந்தே நீர் ஓடையா இருந்து, அப்போ ஓடையில பயிர் தான் வைப்பாங்க. பில்டிங் கட்டுறதுக்கான அனுமதி இல்லை, இது நீரோடைய விவசாயத்துக்கு மட்டும்தான் உகந்ததுன்னு எங்க பெரியவங்க சொன்னாங்க. அது சுமார் ஒரு 60 அடி அகலம் இருக்கிற கால்வா மாதிரி இருக்கும். ஆனா வெள்ளம் வரும்போது 300 அடி பிடிச்சிக்கின்னு வரும் தண்ணி, ஒரு பெரிய காட்டாற்று வெள்ளம் வர மாதிரி வரும். அந்த வெள்ளத்துல நாங்க மிதந்து கிதந்து ஒரு வாரம் எங்களுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமான நிலைமையில இருக்கும் கொள்ளச்சேரி கிராமம். இது மீண்டும் எங்க இந்த கட்டுமான பணி பெரிய லெவல்ல நடந்துச்சுன்னா நாங்க ஒரு அணை கட்டின மாதிரி ஆயிடும். நாங்க ஒரு நீர் தேக்கத்துல நிக்கிற தண்ணி நீர் தேக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அரசாங்கம், மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் தலையிட்டு இதை உடனடி தீர்வு காணணும். இல்லைன்னா எங்க கட்சி சார்பா பெரிய போராட்டம் நடைபெறும். அதனால இது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் வேண்டுகோளா வைக்கிறோம். நீரோடைய மீட்டு, இந்த நீரோடைய மீட்டு தண்ணி தங்கு தடை இல்லாம போறதுக்கான வழியை தேடி தருமாறு மிகவும் பணிவுடன் எங்க கொள்ளச்சேரி சார்பா கேட்டுக்கொள்றோம். அது மட்டும் இல்ல, சிக்கராயபுரம் குவாரி ஒன்று இருக்குது. அதில் சுமார் 110 ஏக்கர் கொள்ளளவு கொண்ட இடம். அதுல தண்ணி மழை வந்துச்சுன்னா பெரிய வெள்ளம் மாதிரி வரும். அந்த உடச்சிக்கின்னு வந்து போன வருஷம் வந்து அதே மாதிரி தான் வந்து எங்க ஊரை அதுவும் சேர்ந்து எங்களை தாக்குச்சு. அதே மாதிரி அதுக்கு ஒரு முதல் சுவர் கட்டி அதை தடுக்கணும். இது அதே மாதிரி நீரோடைய மீட்கணும். மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், தயவு செய்து இந்த அரசாங்கம் எங்களுக்கு எங்களுடைய பணிவான வேண்டுகோளை ஏற்று இந்த அரசாங்கம் எங்களுக்கு அந்த நீரோடைய மீட்டு தருமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் சசி பட்டேல். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கொல்லச்சேரி கிராமத்தை சேர்ந்தவங்க. இது நீங்கள் பார்க்குறது வந்து சிக்கலாயபுரம் மலை குவாரி. கிட்டத்தட்ட 110 ஏக்கரா இந்த குவாரி. சென்ற ஒரு 3 ஆண்டு காலமாக திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து வர தண்ணி மொத்தமே இந்த குவாரியில் தான் ஃபில் பண்ணுறாங்க. கடந்த 2 கால ஆண்டமாக இந்த முழு கொள்ளளவு எட்டிடுச்சு இந்த குவாரி. போன வருஷம் மழை பெஞ்சதில் இந்த குவாரியிலேருந்து வர தண்ணி தான் ஊர் ஃபுல்லாக பரவி நாலு ரோடு வழியாக போய் மூன்றாங்கட்ட 5 கண்ணு வாரபதியாக போய் அடையாராத்துல கலந்துச்சு. இப்போ இந்த தண்ணி வர்றதுக்கு வந்து எந்த தடுப்பணையும் கிடையாது. அவர் மழை பெஞ்சால் ஃபுல் ஓவர்ஃப்ளோ வரும். அதே மாதிரி போகிறதுக்கு வந்து எந்த தடுப்பும் கிடையாது. அதுவும் ஃபுல் ஓவர்ஃப்ளோவாக போகுது. சோழாவரம் ஏரி கொண்ட கெப்பாசிட்டி அளவுக்கு குவாரி அளவு தண்ணி பிடிக்கும்னு சொல்கிறாங்க. இந்த தண்ணியினால் போன வருஷமே எங்கள் ஊரில் 3 தெரு மூழ்கி கடும் வெள்ளத்தில் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இப்போ இந்த நீரோட வந்து அளவு ஆழம்லாம் கிடையாது. அது பொறுத்த வரைக்கும் 100 அடி 150 அடி அகலம். தண்ணி வந்து அது இஷ்டத்துக்கு போகும். அது நீர் ஓடை, நீர் ஓடைன்னு தான் பேர். இதுக்கு வந்து ஒரு 5 கண் வாராபதினு கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர் காலத்தில் பாலம் கட்டின பாலம் இருக்குது. அங்கே வந்து இப்போ ஒரு கட்டுமான நிறுவனம் வந்து கட்டி அந்த காவாவே மூடிட்டாங்க. போகிற வழியிலையும் 2-3 இடத்துல ஃபுல்லாக அடைப்பு ஏற்பட்டு 5 அடி போகிறதுக்கு தான் தண்ணி இருக்குது. இந்த காசாகரண்டு இந்த நிறுவனம் வந்து இந்த வருஷம் தான் கட்டியிருக்காங்க. ஆனால் போன வருஷம் கட்டுறதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் வந்து முழுவ கொள்ளளவு தண்ணி ஏற்பட்டுச்சு. கட்டுறதுக்கு முன்னாடியே ரொம்ப தண்ணி ஏற்பட்டு 3 தெரு வெள்ளம் ஏற்பட்டுச்சு. எங்களது மொத்தம் 5 தெரு தான், அதில் 3 தெரு மூழ்கி போச்சு. இந்த வாட்டி கட்டிட்டதுனால அவங்களே கிட்டத்தட்ட 20 அடி மண்ணு கொட்டி மூடிட்டாங்க ஹைட்டுக்கு. இப்போ இன்னும் மழை பெஞ்சா இன்னும் எங்கள் நிலைமை என்ன நடக்குன்னு எங்களுக்கே தெரியல. ரொம்ப அவதியான நிலைமையில இருக்கிறோம். இது சம்பந்தமாக நாங்கள் வந்து தாசில்தாருக்கு, விஓக்கு, கலெக்டர் முதற்கொண்டு நாங்கள் மனு கொடுத்தோம். சென்ற ஆண்டு கலெக்டரே வந்து இதை ஆய்வு மேற்கொண்டாங்க. ஆனால் கலெக்டர் வந்து போய் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்க வந்து போய் 3வது மாதமே எங்களுக்கு தண்ணி வெள்ளம் ஏற்பட்டுச்சு. 60 அடியா 100 அடியான்னு எங்களுக்கு அகலம் இருக்கிற போகிற தண்ணியை வந்து நீங்கள் 5 அடியில் தான் போகுது. அதுவும் பாதி இடத்துல போகல. அதுவும் சரியான பராமரிப்பு இல்லாமல் பொதுப்பணித்துறை சரியான பராமரிப்பு இல்லாத நடந்துன்னு இருக்குது. இதை வந்து தெளிவாக எடுத்து அந்த தண்ணி போகிறதுக்கான வழி கொண்டு வரணும். அந்த 5 கண் வாராபதியில் கட்டுமான பணியை உடனடியாக நிறுத்தி எங்களுக்கு தண்ணி போகிறதுக்கு வழி பண்ணணும். இல்லைன்னா எங்கள் ஊரே இந்த வாட்டி வெள்ளத்தில் மிதக்கும். இப்பயே கிட்டத்தட்ட 4 அடி தான் உங்களுக்கு தண்ணி கொள்ளளவு குடிக்கிற அளவுக்கு இருக்குது. ஹெவி மழை பெஞ்சால் எங்கள் ஊர் முழுக்க பாதிப்பு ஏற்படும். தயவு செஞ்சு இதை வந்து அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். மேற்கொண்டு இந்த மழை காலத்துக்கு முன்னாடி இதை சரி செய்யலைன்னா எங்கள் ஊர் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுன்றதை தெரிவிச்சுக்கிறோம்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.